புனர்பூசம் நட்சத்திரம் வில் போன்ற தோற்றமளிக்கும் நட்சத்திரக் கூட்டம். சக்கரவர்த்தி திரு தசரதன் அவர்களின் திருமகன் ராமன் அவதரித்ததும் திருப்பாற்கடல் கடையப்பட்ட போது காமதேனு தோன்றியதும் புனர்பூசம் நட்சத்திரத்திலேதான். இந்நட்சத்திர காலத்தில் வித்யாரம்பம், கிரகப்பிரவேசம், மகான்களிடம் ஆசி பெற உகந்த நட்சத்திரமாகும். ஞாபக சக்தி குறைந்த குழந்தைகளை இந்த நட்சத்திர நாளில் விஷ்ணு கோவிலுக்கு அழைத்து சென்று அர்ச்சனை செய்து வழிபாடு செய்தால் சிறந்த பலன் கிடைக்கும். பொது பலன்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் பொதுவான குணங்கள் அறிவு, பற்று, பாசம், நேர்மை, தயாள குணம், பொறுமை போன்ற உயர்குணங்கள் இவர்களுக்கு உரியது. ஆன்மீகத் துறையிலும் பொதுச் சேவையிலும் ஈடுபாடு கொண்டவர்களாக இருப்பார்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சத்தியத்திற்கும் தர்மத்திற்கும் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். சாந்தமான சாத்வீக குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு நடக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். உணர்ச்சி வசப்படக்கூடியவராகவும் யாருக்காகவும் தங்களை மாற்றிக்கொள்ளாத குணம் படைத்தவர்களாகவும் இருப்பார்கள். சுய கௌரவத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். முடிந்த உதவியை விளம்பரம் இல்லாமல் செய்வார்கள். மற்றவர்களைப் பற்றி தெளிவாக புரிந்து கொள்ளும் ஆற்றல் பெற்றவர்களாக இருப்பார்கள். குடும்பத்தில் உள்ளவர்களை புரிந்து கொண்டு மதிப்பு தருவார்கள். பெற்றோர்களுக்காகவும் உடன் பிறந்தவர்களுக்காகவும் தங்களுடைய சுகத்தை கூட தியாகம் செய்து விடுவார்கள். படிப்பறிவை விட பட்டறிவு அதிகம் கொண்டிருப்பார்கள். அடிக்கடி ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்கிவிடுவார்கள். சில நேரங்களில் ஏகாந்தமாக இருக்க வேண்டுமென்று நினைப்பார்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெய்வம் ராமர். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மரம் மூங்கில் மரம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூக்கள் மறிக்கொழுந்து.